அரியலூர் 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு செய்முறை தேர்வு தொடங்கியது. அரியலூர் மாவட்டத்தில் உள்ள 92 அரசு மற்றும் தனியார் மேல்நிலைப் பள்ளிகளில் செய்முறை தேர்வானது இன்று தொடங்கியது. 12ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி முதற்கட்ட செய்முறை தேர்வும், 22ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை இரண்டாம் கட்ட செய்முறை தேர்வு என இரண்டு பிரிவாக நடைபெறுகிறது. 11ஆம் வகுப்பு பயிலும் 8,724 மாணவர்களும், 12ஆம் வகுப்பு பயிலும் 8,369 மாணவர்கள் என மொத்தம் 17,093 செய்முறை தேர்வை எழுதுகின்றனர். அந்தந்த பள்ளியில் நடைபெறும் இத்தேர்வை கண்காணிக்க ஒவ்வொரு பாடத்திற்கும் தனியாக கண்காணிப்பு அலுவலர் நியமிக்கப்பட்டு செய்முறை தேர்வு நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு பாடத்திற்கும் 2 மணி நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. செய்முறை தேர்வை மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் செய்து வருகின்றனர்.